கட்டமாக வைங்க. என்ன கெட்டு போச்சு இதுல?
இல்ல, அங்கெல்லாம் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ இருக்குன்றாங்க சார். இங்க வந்துட்டு அப்படி கிடையாது.
லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ இருக்குன்னா எதுக்கு நாட்டை ஆண்டீங்க? இறங்கி போங்க. ஒரு லா அண்ட் ஆர்டர் கூட காப்பாற்ற முடியல, சட்டம் ஒழுங்கு கூட காப்பாற்ற முடியலன்னு இறங்கி போங்க. இல்லை உங்க மாநிலம் தானே, வட மாநிலங்கள் எல்லாம் உங்க மாநிலம் தான். லா அண்ட் ஆர்டர் எங்களால் காப்பாற்ற முடியல, இறங்கி போங்க. உங்களை யார் கேட்டது?
நீங்க அதை விட்டுவிட்டு இங்க வந்து அந்த வழியில எங்களுக்கு லா அண்ட் ஆர்டர்லாம் சரியா இருக்குன்னு ஒத்துக்கிறீங்க போல் இருக்கு. அது இதெல்லாம் நீங்க தான் ஆழ்ந்து கவனிச்சு கொண்டு போகணும் மக்கள்கிட்ட. பாருங்க என்ன வேலை நடக்குது அப்படின்ட்டு. இருபது நாள்ல தேர்தல் நடக்கும், ஓட்டை எண்றதுக்கு நாற்பத்தி நாலு நாள் ஆகும். இருபது நாள்லயே நடந்துரும். ஆனா வாக்கை எண்றதுக்கு நாற்பத்தி நாலு நாள் எடுத்துக்கிறீங்க. இதெல்லாம் கொடுமை.
சார், இப்ப சின்னம் வந்து சார் சார் இப்ப சின்னம் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்குமா? இல்ல அரசியல் குறியீடு
அதெல்லாம் ஒண்ணு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம நின்றுட்டோம் அஞ்சு வருஷமா, ஆறு ஆறு வருஷமா, ஆறு ஆண்டுகளாக அதை பயன்படுத்திட்டோம். ஆறு தேர்தல், உள்ளாட்சி, அப்புறம் இடைத்தேர்தல்கள், அதுக்கப்புறம் சட்டமன்றம், நாடாளுமன்ற தேர்தல்களில் நம்ம கொண்டு போயிட்டோம். எங்கள் பிள்ளைகள் அதில் ரொம்ப கஷ்டப்பட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. விவசாயிங்கிறது என்னோட எங்கள் வாழ்வு வாழ்வியல் முறையோட நேரடியாக நம்ம தொடர்பு உள்ளது அப்படிங்கிறதுனால அதை மீட்கிறதுக்கு போராடணும். அதனால் இருபத்தாறில் அந்த சின்ன எனக்கு வராமல் போயிருமா என்ன?
மைக்கும் ஏதோ ஒரு இடத்துல தொடர்பு இருக்கு.
மைக்கு அதான் உங்களுக்கு சொன்னேன். இதெல்லாம் என்ன நான் பேசுறத கொண்டு வந்து பாருங்க. உலக புரட்சியாளர்கள் எல்லாரும் இதன் மூலமாக தான் தங்களுடைய ஆகச்சிறந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறாங்க. அதனால இதுவும் ஒரு பலகை மோசமான ஒன்று ஒன்றும் கருதிட முடியாது.
கொண்டு போய் சேர்த்த முடியும் நம்புறீங்களா நீங்க? அடிமட்டம் வரைக்கும்
என் பிள்ளைகளை நான் நம்புறேன். அவங்க என்னுடைய என்னுடைய தம்பி தங்கைகளை வந்து நான் நம்புறேன், அவங்க கொண்டு போய் சேர்ப்பாங்க. நீங்க பாருங்க, நாளையிலேருந்து அதிரும், இப்பவே அதிரும். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரத்துல
கார்த்திக் நவனா.
இதுதான் போடுவாங்க. நீ எந்த சின்னத்துக்கும் வாக்கு கேட்கலாம், ஏன் சின்ன இல்லாம கேட்க முடியாதுன்னு.
இல்லைன்னா கீழே தான் போடணும், சும்மா தான் பேசிக்கணும். seeman சின்னத்தை தொடக்கூடாது அப்படின்னா சும்மா தான் பேசணும். வேற வேற கேள்வி.
மருத்துவத்துறையில புரட்சின்னு இருக்கீங்க, ஆட்சியாளர்கள் அரசு மருத்துவமனைக்கு வரணும்னு இருக்கீங்க, அதை எப்படி செயல்படுத்துவீங்க?
என்கிட்ட ஒரு ஆட்சியை கொடுத்து பாருங்களேன் ஒரு அஞ்சு வருஷம்.
இல்ல, நீங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கீங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும், ஏன்னா ஆட்சியாளர்கள் யாருமே அரசு மருத்துவமனைக்கு வரதில்லை, அரசு அதிகாரிகள் வரதில்லை.
அதுக்கு நீங்க கோபமே பண்ணலையே. அப்ப அரசு மருத்துவமனை பூட்டிட்டு போக வேண்டியதானே? எத்தனாயிரம் கோடி ஆண்டுதோறும் நீங்க அதுக்கு நிதிநிலையில் ஒதுக்குறீங்க. ஏன் ஐயா கருணாநிதிக்கு முடியலன்னா காவேரிக்கு போகணும்? ஏன் எம்ஜி ராமச்சந்திராவுக்கு, மாமா ஜெயலலிதா அம்மையார் ஐயா எம்ஜிஆருக்கு முடியலன்னா அப்போலோவுக்கு போகணும்? அப்பா நீங்க நடத்துற அரசை விட தனியார் முதலாளி சரியான மருத்துவம் கொடுக்குறாங்கன்னா நீங்க எதுக்கு ஆட்சியில் இருக்கீங்க? எதுக்கு இருக்கீங்க? அரசு பள்ளி கல்லூரியில் அரசு துறை சார்ந்த யாருடைய பிள்ளைகளாவது படிக்குதா? அப்புறம் அதுக்கு மூடிட்டு போயிட வேண்டியதானே. எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசால் தர முடியாத கல்வியையும் மருத்துவத்தையும் தனிப்பெரும் முதலாளி கொடுத்துருவான்னா அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட்? உங்களுக்கு கிடைக்காத தண்ணி தனிப்பெரும் முதலாளிக்கு கிடைக்குது எப்படி? இப்ப நான் அழைச்சி பேசுனா அப்போலோ கிண்ல கொண்டாந்து பெட்டி பெரிய குடு உடுவே இறக்கி விட்டான் என் வீட்டுல. ஐம்பது கேன இறக்குப்பாங்க, இறக்கிறான்ல, எப்படி அவனுக்கு கிடைக்குது? இப்ப ஏப்ரல் மே ஆயிடுச்சுல, நம்ம அக்கா தங்கச்சியெல்லாம் குடத்தை வச்சுக்கிட்டு தெருவில் நிற்பாங்கல்ல, அவங்க க அரசு ஊற்ற முடியல தண்ணி, முதலாளிக்கு எப்படி கிடைக்குது?
அதே போல கல்வி வந்து மாநில உரிமைக்கு வரணும்னு இருக்கீங்க, மாநில பட்டியலுக்கு வரணுன்றீங்க, நீட்டு தடை பண்ணணுன்றீங்க. அதே போல மற்ற போட்டித் தேர்வும் தடை பண்ணணுமா, இல்லை நீட் மட்டும் தான் தடை பண்ணணுமா? ஐஐடிக்கு போகணும்னா ஜேஇ எழுதணும்.
இப்ப நீட்டு நீட்டை நீங்க வச்சுக்கிறீங்க, நோ ப்ராப்ளம் அட்டால் நீட்டு நாங்கள் எழுதுறோம். ஆனால் இதையெல்லாம் கட்டுப்படுத்தி நிர்வாகம் செய்கிற அமைச்சர் பெருமக்கள், பிரதமர், முதலமைச்சர் என்ன தேர்வு எழுதுறாங்க? பதில் இருக்கா அவங்ககிட்ட? நான் ஐஏஎஸ் எழுதணும், ஐபிஎஸ் நான் எழுதணும், நீதிபதி நான் எழுதணும், எல்லாரும் நாங்கள் தேர்வு எழுதுவோம். எங்களை எல்லாம் இந்த இடத்துல வேலை செய்ய, அந்த இடத்துல போ, நீ இந்த மருத்துவக் கல்லூரி டீன், நீ இங்கே போ, எல்லாம் தூக்கி போடுற, நீ ஒன்றும் எழுத மாட்ட. எழுது. ஐயா மோடியும் ஐயா ஸ்டாலின் எழுத சொல்லி எந்த தேர்வுல பாஸ் பண்றாங்கன்னு பார்ப்போம். எழுதுவா, சிலபஸ் வை. வேதியியல், உயிரியல், புவியியல், அறிவியல், வரலாறு, உலக இலக்கியம், வேளாண்மை, இதெல்லாம் சிலபஸா வச்சு எல்லாத்தையும் படிச்சுட்டு எழுத சொல்லுவோம். நேர்மையான நீதிபதியை வச்சு திருத்த சொல்லுவோம். அதுல யார் நல்லா அதிக மதிப்பெண் வாங்குறாரோ அவர் பிரதமர், யார் அதிக மதிப்பெண் வாங்குறாரோ அவர் முதல்வர், தோற்று போனவர் வேறு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அப்படி வச்சுக்கிறோமா? எப்படி இருக்கு? இப்ப நான் இப்ப இப்ப ஐயா மோடிக்கு உடம்பு முடியல, நீட்ல பாஸ் பண்ணி வந்தவனுக்கிட்ட நம்ம நான் வைத்தியம் பார்ப்பேன்னு சொல்லுவாரா? இல்லை ஏற்கனவே படிச்சு மருத்துவரான மருத்துவர்கிட்ட வைத்தியம் பார்ப்பாரா? என்ன ஒன்றும் பேச கேள்வி கேட்டீங்கல்ல, நீங்க பதில் சொல்லணும்ல எனக்கு. நீங்க கேள்வி கேட்குற மாதிரி நான் கேள்வி கேட்குறேன்ல, அப்ப நீங்க எனக்கு சொல்லணும் யார்கிட்ட வைத்தியம் பார்ப்பாரு?
தேர்தல் அறிக்கையில சொல்லி
உலகத்திலே தரமான அறிவார்ந்த மருத்துவர்கள் என் இனம் சார்ந்த மக்கள், என் நாட்டு மக்கள். நான் எத்தனை பேரை சொல்லுவேன்? ஜவஹர் பழனியப்பனை தாண்டி மருத்துவர் இருந்தா எங்க ஐயா எங்க ஐயா எத்தனை பேர் நான் சொல்லணும்?
சொல்லுங்க நீங்க. அமெரிக்கால ரஷ்யால எல்லாம் எங்க ஆளுங்க எவ்வளவு பேருன்னு தெரியுமா உங்களுக்கு? தமிழ் இந்தியாவிலேயே ஆக சிறந்த இந்த லேப்ராஸ்கோப்பை அறுவை சிகிச்சை நிபுணர் எங்க ஐயா பழனிவேல் தான். நீங்க தெரியும் நினைக்கிறேன். ஜெம் ஜெம் மருத்துவமனையில் அவர் ஒரு வேளாண்குடி மகன். பல காலத்தை சும்மா சுத்திவிட்டா அதுக்கப்புறம் படிச்சு என்ன படிக்கிறதுன்னு தெரியல. அப்ப லேப்ராஸ்கோப்புங்கிற முறையே இல்லை. அதை தேர்வு செஞ்சு படிச்சு இதெல்லாம் சும்மா போய் ஏதாவது பேசிட்டு கூடாது. இதுக்கு வந்து நான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப சொல்றேன். இப்ப நீட் எழுதி நீட் எழுதி நீங்க வந்துட்டீங்க, நீட் எழுதி வந்துட்டீங்க. உங்களுக்கு பாடம் நடத்த போற பேராசிரியர் யாரு?
நீட் எழுதாத.
என்ன ஐயா சாமி, ஒரே மண்ணு ஒரே ஆச்சு, யார் உட்கார்ந்து அறுத்தாலும் ஒரே மாதிரி தான் கல்லூரி ராஜா. எதுக்கு அதே பேராசிரியர் அதே பாடத்திட்டம்? இந்த நீட் எழுதிட்டனால தரமான மருத்துவர் வந்துருவாருன்னு என்னை நம்ப சொன்னீங்கன்னா இந்த நீட்டை நடத்துறது கண்டஸ்ட் பண்ற ஆள் யாரு? வேற எப்படி சொல்றாரு பாருங்க. அமெரிக்கால இருக்கிற புரோமெட்ரிக் தானே, புரோமெட்ரிக்குங்கிற ஒரு நிறுவனம், தனியார் நிறுவனம், ஒரு பிரைவேட். இந்தியாவில் தரமான மருத்துவரை உருவாக்கிடணும்னா அமெரிக்கால இருக்கிற புரோமெட்ரிக்குங்கிற அந்த நிறுவனத்துக்கு எதுவும் மாரியத்தாவில நேர்ந்துக்கிச்சா? இல்லை? இதெல்லாம் தயவு செய்து கொண்டு போய் கேளுங்க. அதை தான் நான் சொல்றேன், இதை தகர்த்து வீசணும்டா அப்படின்னு. ஒரு தேர்வு கூட உன்னால் நடத்த முடியல, அதான் அமெரிக்காக்காரனுக்கு கொடுத்துட்ட. அப்புறம் என்ன தேர்தல் எப்படி நியாயமா நடத்துவ நீ? எப்படி நடத்துவ? நீட் எழுத நீட்டு தேர்வு எழுத போகும்போது என் தங்கச்சியுடைய மூக்கத்தையை கலட்டுறீங்களா இல்லையா? இந்த மூக்கத்திகளை பிட்டை கொண்டு போயிரும்னு இந்த நாடு சொல்லும்போது நீங்க எல்லாம் நம்புறீங்களே. உள்ளாடைய கலட்டுறிய என் பிள்ளைக்கு, அது எப்படி எந்த மனநிலை உள்ள உட்காந்து எழுதும்? ஆனா இந்த வாக்கு எந்திரத்துல ஒண்ணுமே செய்ய முடியாது. அது நேர்மையா நடக்குதுங்கிறீங்க. சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை எப்படி அனுப்புனீங்க? சந்திரன் கிட்ட போய் அனுப்புனீங்களா, கீழே இருந்து அனுப்புனீங்களா? இங்கிருந்து இயக்கிட முடியுது. இப்ப நீங்கள் நான் பேசிட்டோம்ல, இதை டெல்லியில பதிவாகுதா இல்லையா? பதிவாகுதுல. அப்ப எல்லாத்தையும் கவனிக்கிற நீ இது இதுல ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ற நான் நம்ப சொல்றேன். இது ஒண்ணும் செய்ய முடியாது. புர புரட்சி ஒன்றால தான் புரட்சி பண்ணும். யார் கேட்குறா? ஐயா என்ன சொல்லுங்க?
கேள்வி கேள்வி சொல்லுங்க பிரதர். கேள்வி கேள்வி கேள்வி.
ஆங்கிலம் ஒரு கட்டாய மொழி பாடம், அவ்வளவுதான். எந்த மொழியும் கற்கலாம் நாங்கள் வாழ்வதற்கு. எங்கள் மொழி தமிழ் கற்கணும் எங்கள் இனம் வாழ்வதற்கு. இதான் எங்க கோட்பாடு. இப்ப என் தம்பி விருதுநகர் வேட்பாளர் கௌ கௌசிக் பாண்டியன் வந்து அதை படிக்க திணறிட்டாங்க. அவனை தமிழ் படிக்க தெரியாதவனா வளர்த்த நீ தாண்டா தூக்குல தொங்கணும், நீ தாண்டா கேவலம் பண்ணணும். என் பிள்ளைக்கு தமிழ் தெரியலைங்கிறது எனக்கு அவமானம் இல்லை. வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கணும். வெற்று முழக்கத்தை வச்சு எங்களை வீழ வச்ச நீங்க தான் அவமானம் பண்ணும், வெக்க பண்ணும். அவன் படிச்சது ஓமன்ல படிச்சதுனால அவனுக்கு வரல. என் பிள்ளைங்க என் மயங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க. நான் அவமானப்படுறேன். பள்ளிக்கூடம் இல்லை படிக்க, என் பிள்ளைய தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் இல்லை. வீட்டில் நாங்கள் பேசி பேசி என் பிள்ளைகளுக்கு தமிழ் கற்பிக்கிறோம்.
உங்க வேட்பாளர்கள் அதிகமான பேர் மருத்துவர்களா இருக்கிறாங்க. என்ன காரணம் அதுக்கு? ஏதாவது ஸ்பெசிபிக் ரீசன் இருக்கா அதுக்கு?
ஆமா இருக்கு. அதான் உங்களுக்கு அன்னைக்கே சொன்னேன் நான், அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே சொன்னேன், நீங்கள் இதை கவனத்தில் வச்சுக்கணும். ஒரு நாட்டில் நீங்கள் இப்படி பாருங்க, கன்னிமாரா நூலகத்தில் இடம் இல்லை, அதை இடிச்சுட்டு நூறு ஏக்கரில் கட்டுவோம் அப்படின்னு நூறு ஏக்கரில் படிப்பகம் கட்டியிருந்தா அந்த நாடு அறிவார்ந்த சமூகமாக வாழ்து வளருது முன்னேறுதுன்னு அர்த்தம். சென்னை சென்ட்ரல் ஜெயிலில் இடம் இல்லை, அதனால இடிச்சுட்டு புழல்ல நூறு ஏக்கரில் கட்டுவோம்னா அந்த நாடு குற்ற சமூகமாக மாறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஒரு நாட்டில் மருத்துவர்களுக்கான தேவை அதிகரிக்குது, மருத்துவருக்கான மதிப்பு கூடுதுன்னா அந்த நாடு
நோயுற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்குன்னு அர்த்தம். ஒரு நாட்டில் காவல்துறை அதிகாரிகளுக்கு பெருமதிப்பு இருக்குன்னா அது குற்ற சமூகமாக மாறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எந்த நாட்டில் நீதிமன்றத்திலையும் மருத்துவமனையிலையும் கூட்டம் குறையுதோ அந்த நாடு தான் ஆரோக்கியமான ஒழுக்கமான சமூகமாக நாடும் மக்களும் வளர்றாங்கன்னு அர்த்தம்.
ஆனா இங்க என்னவா இருக்குன்னு நீங்க தான் யோசிச்சுக்கணும். எந்த நாட்டில் ஆசிரியருக்கு அதிக மதிப்பும் மரியாதையும் வருதோ அந்த நாடு அறிவார்ந்த சமூகமாக வாழுது வளருன்னு அர்த்தம். அப்படித்தான் கல்வியிலே முதல் இடத்துல இருக்க தென்கொரியா, ரெண்டாவது இடத்துல இருக்க ஜப்பான், மூணாவது இடத்துல இருக்க சிங்கப்பூர், நாலாவது இடத்துல இருக்கிற ஹாங்காங், அஞ்சாவது இடத்துல இருக்க ஃபின்லாந்து. யாருக்கும் மதிப்பு கிடையாது, ஆசிரியருக்கு தான் மதிப்பு, ஆசிரியருக்கு தான் அதிக சம்பளம். இங்க யாராவது ஆசிரியரை மதிக்கிறானான்னு பாருங்க. அதனால நோயற்ற நோயாளிகளுக்கு மருத்துவம் பார்ப்பதல்ல மருத்துவர்களின் வேலை, ஒரு நோயற்ற சமூகத்தை உருவாக்குவதே மருத்துவர்களின் வேலை என்பதற்காகவே அவங்கள நிறுத்தின அவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்லும் போது அதுக்கு மதிப்பு அதிகம். நீங்க வந்து நஞ்சில்லாத உணவை சாப்பிடுங்க, இந்த மாதிரி உணவை சாப்பிடுங்க, இப்படி சாப்பிடுங்க. இந்த இங்க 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 எங்க ஐயா இருக்காரு, நேரத்துக்கு சாப்பிடுங்கன்னு. அது சதி. நான் வள்ளுவன் மகன் சொல்றேன் பாருங்க, பேரன் சொல்றேன் பாருங்க, பசிச்சு சாப்பிடணும், அதான் விதி.
எட்டு மணி நேரம் தூங்குங்க, கட்டாயம் தூங்கிடணும். என்னை பாருங்க, தூக்கம் வந்த மாதிரி இருக்குன்னா ஆறு ஏழு மாசம் ஆச்சு தூங்கி. ஏன்னா உலகத்துல நான் படித்த வரலாறுல அதிகம் சாதிச்சவன்லாம் தூக்கம் குறைவாக தூங்கினவன் தான். அதுக்காக என்ன அதுக்காக தூங்காம இருக்கேன்னு நினைக்காதீங்க. வரல தூங்கலை நீங்க, ஓ தூக்கம் அதனாலதான் தூங்காம இருக்காரு ஒரு எப்படி இல்லை சொல்றேன். இதெல்லாம் போட்டு குழப்பிக்க கூடாது. உங்களுக்கு தாகம் எடுத்தா தண்ணி நாக்கு வரலும் குடிப்பீங்க, பசி எடுத்தா வயிறு பசிக்கிற மாதிரி உணர்வீங்க, சாப்பிடுவீங்க. அதனால ஓய்வு தேவைன்னா உடம்பு போய் படுத்துக்கிறோம், அதுவே ஓய்வு எடுக்கணும். போட்டு குழப்பிக்கிட்டு அலையக்கூடாது. மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தது அருந்தியது அற்றது போற்றி உனிங்கிறான். சாப்பிட்டது செமிச்சிருச்சான்னு சா பார்த்து சாப்பிட்றான்றான். எங்க அப்பத்தா வர அறிவு மூதாட்டி அவை பசித்து புசின்றான். அது கூட ரொம்ப பெருசா இருக்குன்னு யோசிக்கிறான். வல்லுவன் ரொம்ப பெருசா எழுதிட்டான், பிள்ளைகளுக்கு கஷ்டம்னு பசித்து புசின்றான். பாயசம்னு சாப்பிடுங்க, ஒரு நோயும் இல்லை. அதை சொல்லி கொடுக்கறதுக்கு இப்போ நான் பேசுனா என்ன பண்ணுவீங்க? இருந்தாலும் என்ன தெரியும், இருந்தாலும் பேசுறாங்க. டாக்டரே பேசுறாருங்க கேளுங்க, அதுக்கு தான் டாக்டரு ஆசிரியரே சொல்றாருங்க, அரசியல் பேசிடாத. என்னை கல்லூரி விழாக்களுக்கெல்லாம் கூட்டி போவாங்க, பாலிடிக்ஸ் நோ ப்ளீஸ். அப்ப நான் என்ன பேசுவேன்? எனக்கு ஒரு கோட்பாடு இருக்கு, அரசியலை கற்பிக்காத கல்வியே இல்லை, அரசியலை தாண்டி ஆக பெரும் கல்வி இல்லை. இந்த மாதிரி பைத்தியக்கார பயிலுக தயவு செய்து இங்கே அரசியல் பேசாதீங்கன்னு கடையில் எழுதி வைப்பான். தயவு செய்து இங்கே அரசியல் பேசுன்னு எழுதி வைக்கணும். அரசியல் இல்லாத ஒண்ணுமே இல்லைங்க, ஒண்ணுமே கிடையாது. என்ன இங்க சத்தம்? அது அரசியல். எனக்கு போன் வழி விடுங்க, அது அரசியல். அதை தான் லெனின் சொல்றான், ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்குதுங்கிறான். அரசியலுங்கிற எண்ணமே இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாதுங்கிறார். நான் இல்ல, அண்ணல் காந்தியடிகள். நீங்க அரசு வேண்டாத வேலை அப்படின்னு நீ இப்படி நினைச்சுக்கிட்டு எவனா வெறுக்கிறியாவன் ஆட்சிங்கிற வாழ நேரிட்டுமுடாங்கிறான் பிளாட்டோ. நீ அரசியலை விட்டு விலகி நிக்கலாம், ஆனா அரசியல் உன்னை விட்டு ஒருபோது விலகாதுங்கிற அரிஸ்டாட்டில். Seeman சொன்னா சாதாரணமா நினைக்கலாம், மாபெரும் மேதைகள் அறிஞர்கள் கற்பிச்சிருக்கான். இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு செய்யுங்க.
நீங்க பிஜேபியால நீங்க பிஜேபியால பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க.
சார், உங்க தேர்தல் அறிக்கையில
உங்க பரப்புரையில பாஜகவை எதிர்த்து உங்களுடைய பரப்புரை அதிகமா இருக்குமா, இல்ல திமுக எதிர்த்து உங்க பரப்புரை அதிகமா இருக்குமா?
பரப்புரையை பார்த்துட்டு சொல்ல வேண்டியதானே.
சார், அதே போல தேர்தல் அறிக்கையில பாத்தீங்கன்னா கட்சி தாரை வார்த்தது திமுகவும் காங்கிரஸும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. விடுதலை புலிகளுக்கு இது விடுதலை கொடு சரி தடை நீக்கணும் அப்படின்னு இருக்கீங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, கச்சத்தீவை கொடுத்தது யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க நான் சொல்லியிருக்கேங்கிறீங்க, இல்லை கொடுத்தது யார் தான்?
அதான் பகிரங்கமா குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க. அவங்க கொடுத்துட்டாங்க
ஏங்க நடந்தது நடந்ததுன்னாங்க சொல்ல முடியும். நீங்க என்னங்க இப்படி ஒரு கேள்வி என்கிட்ட கேட்குறீங்க? கொடுத்தது யாரு?
காங்கிரஸ்.
அப்ப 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 நாட்டுல இங்க முதலமைச்சரா இருந்தது யாரு?
இல்ல, இவங்க இல்லைன்றாங்களே, திமுக சைடு நாங்க கொடுக்கல மறுக்கிறாங்களே.
அவங்களும் மீட்கணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இதை என்ன நகைச்சுவையா சொல்றீங்களா வேடிக்கை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறது. நான் கூட தான் சந்திர மண்டலத்தில் மனுஷனை குடியேற்றணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். இங்கேயே வாழ்றதுக்கான இடமா வைக்க முடியல ஐயா. கொடுத்தது காங்கிரஸ், அம்மையார் இந்திரா காந்தி கூட இருந்து அதை அந்த நேரத்தில் எதிர்த்து பெருமாறியாக மக்களை திரட்டி ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி கொடுக்க விடாம தடுக்காம இருந்து தடுத்திருக்க வேண்டியது பொறுப்பில் இருந்தது திமுக. அதுதான் நீங்க பார்க்கணும். அந்த நேரத்தில் இந்திய பாராளுமன்றத்தில் கர்ச்சித்த ஒரே சிங்கம் எங்க தாத்தா மூக்கையத்தேவர் மட்டும்தான். அவர் மட்டும்தான் இந்திரா காந்தி எதிர்த்து பேசினவர். இப்போ அதெல்லாம் வரலாறு என் பிள்ளைகளுக்கு கற்பிக்கணும்ல, இவங்க தான் செஞ்சுட்டாங்க அப்படின்னு. அதில் என்ன பயந்துக்கிட்டு அதெல்லாம் இல்லைங்கன்னு சொல்ல சொல்றீங்களா? கச்சத்தீவு இந்தியாவோடதா? யாரோடது சொல்லு? கச்சத்தீவு எங்க த பாட்டனோடது, சேதுபதியோடது. வேற
இப்ப சிஸ்டம் மாத்தணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்போ இப்ப இருக்கக்கூடிய இந்திய அரசமைப்பை வந்து திருத்த வேண்டிய தேவை இப்ப இருக்கா?
ஆமா இருக்குல்ல, அது கட்டாயம் இருக்கு. நீங்க சிறுபான்மைன்னு எப்படி இஸ்லாமிய கிறிஸ்தவரை சொல்றீங்க? சிறுபான்மைக்குன்னு என்ன? சிறுபான்மைன்னு இருந்தா அதுக்கான சலுகைன்றீங்க. சுதந்திரம் அடைஞ்சு எத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு சொல்லுங்க? ஒரு எழுபத்தாறு ஆண்டு வச்சு வச்சுக்கிறோமா? எத்தனை பிரதமர், எத்தனை முதன்மை அமைச்சர்கள் கிறிஸ்தவர் இஸ்லாமியர்? அப்புறம் என்ன சிறுபான்மைக்கு சலுகை கொடுத்துட்டீங்க? சரி, ஜிஎஸ்டியில் எல்லாருக்கும் பதினெட்டு விழுக்காடு, கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு பத்து விழுக்காடு, அப்படி ஏதாவது சலுகை இருக்கா? அப்புறம் நீனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நானும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. என் பாஸ்போர்ட் எடுத்து பார்த்தாலும் உன் பாஸ்போர்ட் எடுத்து பார்த்தாலும் அவர் பாஸ்போர்ட் எடுத்து பார்த்தாலும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. அப்புறம் என்ன நீ பெரும்பான்மை நான் சிறுபான்மை? உலகத்துல மதத்தை வச்சு மனிதனை கணக்கிடுற நாடு இது, இந்தியாவை தவிர. யாராவது சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. ஐரோப்பிய யூனியன் முழுக்க அந்த ஒன்றிய முழுமைக்கும் கிறிஸ்தவன் தான். ஆனா எதுக்கு எத்தனை நாடு? எல்லாம் கிறிஸ்தவராக இருந்திருக்கலாமே. மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள். இங்கிருந்து பிரிஞ்சு போனது பாகிஸ்தான், மதம் காரணம். பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் பிரிஞ்சதுக்கு எது காரணம்? மொழி, இனம். இந்த அடிப்படை அறிவு கூட உங்களுக்கு இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் சும்மா பேசுறது. நன்றி. நாளைக்கு கன்னியாகுமரியில இருந்து என்னுடைய பரப்புரை பயணம் தொடங்குது. அது தொடர்ச்சியா அது என் என் நியாயத்தின் பக்கம் நிற்கிற நீங்கள் எல்லாம் எங்க பக்கம் நிற்பீங்கன்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஆதரவு கொடுங்க.
இந்த ஆதரவு சிறுபான்மை மக்கள் நல கட்சி சார்பாக
ஆ ம் சொல்லுங்க ஐயா, கொஞ்சம் கவனிங்க.
ஒரு நிமிஷம். சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் சார்பாக ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் சார்பாக தமிழகத்தில் இருக்க அனைத்து கிறிஸ்தவர்களின் வாக்கும் இந்த முறை நமது நாம் தமிழர் கட்சிக்கு கொடுப்பது என்று கட்சியின் சார்பாக முடிவெடுத்து இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய நிபந்தனையற்ற ஆதரவை நம் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கிறோம்.
ரொம்ப நன்றி.
அண்ணா இங்க பாருங்க அண்ணா.